இன்னைக்கு இந்த வீடியோவில் ரகசியம் நான்கு பார்க்கலாம். இது திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியம், ரகசியம் நான்கு, தசமுகனை செற்றேனோ பிராட்டியை போலே. இது வரைக்கும் நாம் திருக்கோளூர் பெண் பிள்ளைனா யார், திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியம்னா என்ன, மொத்தம் எத்தனை ரகசியங்கள் இருக்குது, ரகசியம் மூன்று வரைக்கும் பார்த்துருக்கோம். இன்னைக்கு ரகசியம் நான்கு பார்க்கலாம். ரகசியம் நான்கு, தசமுகனை செற்றேனோ பிராட்டியை போலே. இது ஒரு ராமாயண கதை. இங்கே தசமுகன் என்றால் ராவணன். அதாவது தசமுகன் என்றால் பத்து தலைகளை உடையவன், அவன்தான் ராவணன். பிராட்டி என்றால் சீதை. இப்போ நாம் ரகசியம் வந்து தெரிஞ்சுக்கலாம். நாம் இப்போது ரகசியம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம். கைகேயி தசரதன் மன்னனோட தேரை ஓட்டி அவரோட உயிரை காப்பாற்றினாங்க. இதற்கு பரிசா தசரதன் மன்னன் கிட்ட ரெண்டு வரங்களை கேட்டாங்க கைகேயி. ஒன்று, ராமர் வந்து பதினாலு வருஷம் வனவாசம் போகணும். மற்றொன்று, பரதன் வந்து அரியணைக்கு வரணும். ராமருக்கு அரியணை ஏறி ஆட்சி செய்ய எல்லா தகுதியும் இருந்த போதும் தன்னோட தந்தை கைகேயிக்கு கொடுத்த வாக்குக்காக பதினாலு வருஷம் வனவாசம் போனார். அவரோட சீதையும் லக்ஷ்மணனும் சேர்ந்து போனாங்க. அப்போ ஒரு நாள் அரக்க மன்னன் ராவணனின் சகோதரியும் அரக்கியுமான சூர்பனகை காட்டில் ராமரை சந்திக்கிறான். ராமர் மேலே காதல் கொண்டு ராமர்கிட்ட சென்று தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்கிறான். ஆனால் ராமரோ தனக்கு ஏற்கனவே சீதையுடன் திருமணமானதை சொல்லி வேண்டுமானால் தன்னோட தம்பி லக்ஷ்மணன் கிட்ட போய் கேட்க சொல்கிறாரு. சூர்பனகையும் லக்ஷ்மணன் கிட்ட போயிட்டு தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்கிறான். ஆனால் லக்ஷ்மணனும் அதை மறுக்கிறாரு. இது எல்லாத்துக்கும் சீதை தான் காரணம் என்று கோபம் அடைந்த சூர்பனகை சீதையை கொலை செய்ய போகிறான். உடனே இதை பார்த்த லக்ஷ்மணன் சூர்பனகையோட மூக்கை பிடிச்சி அறுத்துடுறாரு. வலியால் துடித்த சூர்பனகை தன்னோட அண்ணனான ராவணன், கரன் மற்றும் துஷன் கிட்ட போயிட்டு நடந்ததையெல்லாம் சொல்கிறான். முதல்ல கரன் மற்றும் துஷன் ராமன் மற்றும் லக்ஷ்மணர் கிட்ட போர் புரிந்து தோற்று போகிறாங்க. இதனால் சூர்பனகை வேறொரு திட்டம் போடுறான். ராவணன் கிட்ட போயிட்டு சீதையோட அழகை பற்றி சொல்லி சீதையை கடத்த சொல்கிறான். ராவணனும் சீதையோட அழகுல மயங்கி சீதையை கடத்த முயற்சி செய்கிறாரு. சீதையை கடத்துறதுக்காக முதல்ல ராவணன் மாரிசன் என்ற அரக்கனை தங்கமானா மாற்றினான். அந்த மானை சீதை முன்னால் ஓட விடுறான். சீதையும் அந்த மானை பார்த்து சந்தோஷப்பட்டு ராமர்கிட்ட அந்த மானை பிடித்து தர சொல்லி கேட்கிறான். ராமரும் சீதைக்கு துணையாக லக்ஷ்மணனை நிற்க வச்சுட்டு அந்த மானை பிடிக்க போகிறாரு.
மான் வேகமாக ஓடியது. ராமரும் பின்னாலேயே போனார். ஆனால் மான் ரொம்ப வேகமாக ஓடிச்சு. உடனே ராமர் அந்த மானை பிடிக்கிறதுக்காக அம்பு எடுத்து வீசினார். அந்த அம்பு அந்த மான் மேலே பட்டு மான் கீழே விழுந்துடுச்சு. விழும்போது ராவணா என்று கத்தியது அந்த மான். அப்போதான் ராமருக்கு தெரிஞ்சுது அது வந்து ஒரு அரக்க மான் என்று. சீதையும் உடனே பயந்துடுறா. பயந்து ராமருக்கு துணையாக லக்ஷ்மணனை அனுப்பி வைக்கிறான். இப்போ சீதை தனியாக நிற்கிறா. இதை அறிஞ்ச ராவணன் துறவியாக மாறி சீதை கிட்ட போயிட்டு தனக்கு பசிக்குது, ஏதாச்சும் உணவு இருந்தால் தரும்படி கேட்கிறான். சீதையும் அந்த துறவி மேலே இறக்கப்பட்டு உணவு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறா. அப்போது ராவணன் சீதையை கடத்திட்டு போயிட்டு அசோகவனத்தில் அடைச்சி வைக்கிறான். நாம் இது வரைக்கும் சீதை வந்து அசோகவனத்துக்கு போன கதையை பார்த்தோம். இப்போ நாம் ரகசியம் நான்கு தெரிஞ்சுக்கலாம். ராவணனால் கடத்திட்டு போன சீதை அசோகவனத்தில் ரொம்ப சோகமாக இருக்காங்க. ராமரை பார்க்க முடியாமல் ராமரை பிரிஞ்ச வருத்தத்தில் ரொம்ப சோகமாக அமர்ந்திருக்காங்க சீதை. அப்போது ராவணன் சீதை கிட்ட சென்று, நீ ராமரை விட்டுட்டு என்னை திருமணம் செஞ்சுக்கோ, நான் உன்னை ராணி மாதிரி பார்த்துக்கிறேன், என் சொத்து எல்லாத்தையும் உனக்கே தரேன், பல வேலையாட்களை உனக்கு தரேன், உனக்கு பிடித்ததையெல்லாம் செஞ்சு தரேன் என்று சொன்னான். அப்போது ராவணனோட முகத்தை கூட பார்க்க விரும்பாத சீதை பக்கத்தில் இருந்த ஒரு புல்லை எடுத்து கீழே போடுறான். அந்த புல்லை வந்து ராவணனா நினச்சிட்டு சீதை பேச ஆரம்பிக்கிறான். ராவணா, எனக்கு உன் முகத்தை பார்த்து பேசக்கூட விருப்பம் இல்லை. என்னை பொறுத்தவரை நீயும் இந்த புல்லும் ஒன்று தான். அதனால தான் இந்த புல்லை பார்த்து பேசுகிறேன். நான் இருக்கும் இடம் என் கணவருக்கு தெரியாது. அதனால தான் நீ இன்னும் உயிரோடு இருக்க. ஏன் நானே கூட உன்னை எரிச்சிடுவேன். ஆனால் என் கணவர் இருக்கும்போது அவரை மீறி நான் உன்னை தண்டிக்க மாட்டேன். அவர் வந்து என்னை காப்பாற்றுவார். நீ வேண்டுமானால் பார், நான் இந்த புல்லை கிள்ளி எரிஞ்ச மாதிரி என் கணவர் உன்னை கிள்ளி எறியதான் போகிறாரு என்று சொன்னாள் சீதை. இதுதான் வந்து ரகசியம் நான்கு. இந்த ரகசியத்தை சொல்லிட்டு திருக்கோளூர் பெண் பிள்ளை சொல்கிறாங்க, ராவணன் பல ஆசை வார்த்தைகளை கூறியும் தனக்கு எல்லா ராமரே, ராமர் வந்து தன்னை மீட்பார் என்று முழு நம்பிக்கையோடு இருந்தாங்க சீதை. இவ்வளவு ஏன் அனுமர் வந்து கூப்பிட்டும் சீதை போகலை. ராமர் வந்து தான் தன்னை மீட்டுட்டு போகணுன்னு முழு நம்பிக்கையோடு காத்துட்டு இருந்தாங்க. அந்த மனோதிடம் என்கிட்ட இல்லையே, அப்படிப்பட்ட நான் திருக்கோளூரில் இருந்தால் என்ன, வெளியூரில் இருந்தால் என்ன என்று கேட்குறாங்க திருக்கோளூர் பெண்மணி. இதுதான் வந்து ரகசியம் நான்கு, தசமுகனை சிற்றேனோ பிராட்டியை போலே. இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் ரகசியம் நான்கு தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது சீதை வந்து எவ்வளோ மனோதிடமாக இருந்தாங்க, அப்படிப்பட்ட மனோதிடம் எல்லாருக்குமே இருக்கணும் என்பதை இந்த ரகசியம் நான்கு தெரிவிக்குது. அடுத்த வீடியோவில் சீக்கிரமாக உங்களை ரகசியம் ஐந்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன்.